வணக்கம். இந்த வீடியோவில் ரெண்டு விஷயம் நான் பார்த்து தெரிஞ்ச விஷயத்தை உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. ஒன்று வந்து பிரான்ஸில் இருக்கின்ற எங்களுடைய சகோதரர்கள், குளிர்காலம் தொடங்கிவிட்டது. இந்த வாகனத்தினுடைய டயரில் இருந்து இதர விஷயங்கள் வந்து நீங்கள் வந்து கவனமாக இருக்கணும். வாகனம் ஓடுற சகோதரர்கள், அது மட்டும் இல்லாமல் நான் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த தவறுகளை விடுகின்ற பட்சத்தில் உங்களுக்கு 135 ரூபா, சில இடங்களில் 750 ரூபா, சில இடங்களில் 675 ரூபா இதுக்கான அமௌண்ட் அடிப்பாங்க. அது சம்பந்தமாகவும் இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்கள் பிரான்ஸை பொறுத்தவரையில் பிரான்ஸில் இருக்கின்ற பிரான்ஸினுடைய நிதி வெளிநாட்டவர்களால் வெளிநாடுகளுக்கு போவதால் கிட்டத்தட்ட 44 வீதமான நிதி வந்து இங்கே பிரான்ஸுன்ற நிதியில், அதாவது வந்து அவங்களோட இங்கே இந்த திரைசேரி, அதாவது அம்போவில் வந்து அம்போவில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் அது பிரச்சனையாக இருக்கிறது. இது சம்பந்தமாக ரெண்டு விஷயங்களை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளுங்கள். அம்போவில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிரான்ஸை பொறுத்தவரை இங்கே பொருளாதார பிரச்சனை பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. பொருளாதார பிரச்சனை பெரிய ஒரு பிரச்சனையாக இருப்பது மட்டும் இல்லாமல் வேலைவாய்ப்பு, அது மட்டும் இல்லாமல் ஒரு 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 தனி மனித உழைப்பை வைத்துக்கொண்டு குடும்பத்தை வாழ்க்கையை நடத்த முடியாது. அது மட்டும் இல்லாமல் ஒரு பொது இடங்களுக்கோ அல்லது மக்கள் வந்து ஒரு விடுமுறையை கழிப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. இப்படி பல்வேறுபட்ட விஷயங்களோடு தான் இங்கே இருக்கின்ற மக்கள், அதாவது வந்து நடுத்தர மக்களும் ஏழை மக்களும் வந்து வாழ்ந்து கொண்டிருக்காங்க சொல்லலாம். மேல்தட்டு மக்களுக்கு வந்து அந்த பிரச்சனை கிடையாது. அதன் அடிப்படையில் வந்து அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே கீழ்த்தட்ட மக்கள் அல்லது நடுத்தர வாழ்க்கை வாழ்கின்ற மக்கள் என்கின்ற பொழுது எங்களுடைய வெளிநாடுகளிலிருந்து பிரான்சுக்குள்ளே வந்து வாழ்கின்ற வெளிநாட்டவர்களைத்தான் குறிப்பாக இவர்கள் சொல்கிக் கொண்டிருக்கிறார்கள். அதாவது வந்து வெளிநாட்டவர்கள் அல்லது வெளிநாட்டவர்கள் இந்த வர்க்கத்துக்குள்ள பெறுகிறார்கள். அதுலேயும் வந்து ஒரு சிலர் வந்து மேல்தட்டு வர்க்கத்துக்காக போயிருக்கலாம், இல்லைன்னு இல்லை. இதே கடந்து இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரான்சினுடைய வருமானம், அதாவது 2009ஆம் ஆண்டிலிருந்து 2024ஆம் ஆண்டு உட்பட்ட காலப்பகுதிகளில் வந்த வருமானங்களில் பெருமளவு தொகை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இருக்கின்ற வெளிநாட்டவர்களால் அவர்களுடைய நாடுகளுக்கு அனுப்புவதன் அடிப்படையில் இங்கே அந்த நாட்டினுடைய திரைசேரி அல்லது இங்கே தன்னுடைய அம்போல வந்து பார்த்தீங்கன்னா 44 வீதமான நிதி வெளிநாடுகளுக்கு போயிருப்பதாக சொல்லப்படும். இதனால் வந்து இந்த பிரான்சினுடைய காசினுடைய அளவில் வந்து 44 விதமான காசு வெளியால் போனதால் அளவினுடைய தன்மை வந்து குறைஞ்சிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் பாரிஸ், அதே மாதிரி லியோன், அப்படி ஒரு சில நகரங்களில் வாழ்கின்ற வெளிநாட்டவர்களால் இந்த காசுகளை வந்து பணமாக பரிமாற்று நிறுவனங்களின் ஊடாக வெளிநாடுகளுக்கு வந்து தங்களுடைய நாடுகளுக்கு அனுப்புகிறார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஆனால் இது நான் நினைக்கிறேன், இது வருகின்ற காலங்களில் உங்களுடைய அம்போ வந்து உங்களை கண்ட்ரோல் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. என்ன சொன்னால் யார் யார் வந்து எவ்வளவு காசுகள் தங்க தங்க நாடுகளுக்கு அனுப்புகிறாங்க என்ன சொன்னால், நார்மலாக நீங்கள் உங்களுடைய ஃபோனில் இருக்கிற ஆப்ஸுகள் ஊடாக அனுப்புறவர்களாக இருக்கலாம், அல்லது நீங்கள் வேறு ஒரு நிறுவனங்களை போய் அனுப்பினாலும் நான் நினைக்கிறேன் வெஸ்டர்ன் யூனியனை பொறுத்தவரை 7000 ரூபா நினைக்கிறேன். அதே மாதிரி ரியாவை பொறுத்தவரை 7000 ரூபா, அப்படி ஒரு குறிப்பிட்ட அளவு காசு தான் அனுப்பலாம். இதில் வந்து நிறைய பேர் வேறு உதவி செய்வதற்காக காசு எல்லாம் வேண்டி கொடுத்துருப்பீங்க. ஆனால் ஒரு லிமிட்டுக்கு மேலே காசு அனுப்ப விடாத குறிப்பிட்ட அந்த ரியாவோ மணிக்கிராமோ எல்லாமே பிளாக் பண்ணிடணும். ஆனால் இவைகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இப்போ உங்களுடைய விசா கொடுக்க வேணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு குறிப்பிட்ட காசு சில நேரங்களில் கூட குறைய அனுப்புகின்ற பொழுது உங்களுடைய எம்போக்கள் கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இனி வருகின்ற காலங்களில் இந்த பணங்கள் எல்லாமே வந்து எப்படி எவ்வளோ பணம் போகிறது எவ்வளோ வருதுன்னு சொல்லி உங்களை கண்ட்ரோல் பண்ணுவதற்கு எம்போக்கு வந்து அத்தனை அதிகாரம் இருக்குது. அதனால தான் உங்களுடைய விசாக்களை கொடுத்து நீங்கள் அனுப்புகின்ற பொழுது உங்களுடைய முழு விவரங்களும் நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க எல்லா டீட்டெயில்ஸும் வந்து நாங்கள் அதில் கொடுக்குறோம். ஸோ வெகு வெகு விரைவில் வந்து இந்த வெளிநாடுகளில், அதாவது எங்களுடைய இங்கே பிரான்ஸிலிருந்து எங்களுடைய நாடுகளுக்கு அனுப்புகின்ற காசுகளும் வந்து இனி வருகின்ற காலங்களில் கட்டுப்படுத்தப்படும் அப்படின்றது மட்டும் இல்லாமல் இந்த கள்ளமாக உண்டியல்களில் பணங்கள் அனுப்புபவர்கள் அவர்களும் வந்து இங்கே பிரான்ஸை பொறுத்தவரையில் நிறைய பேர் வந்து கவனிக்கப்பட்டு கொண்டிருப்பதாகவும் ஒரு தகவல் நான் வாசித்த தகவல் தான். அதாவது வந்து இவர்கள் எல்லாரையும் இனங்காண்டு விட்டோம், எப்படியான வேலைகளில் ஈடுபடுறார்கள், எப்படி பணங்களை வந்து கருப்பு பணமாக இலங்கைக்குள்ளே அனுப்புகிறார்கள் அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே கண்டுவிட்டோம். அவர்களை வந்து வெகு விரைவில் வந்து நாங்கள் இலங்கைக்கு எடுப்போம் அப்படின்னு சொல்லி இலங்கை ஜனாதிபதி எங்கேயோ ஒரு உரையில் சொன்னதோ ஏதோ ஒரு விஷயம் வந்து செய்தியாக எங்கேயோ வாசித்த ஞாபகம். ஸோ அதனால் எங்களுடைய சகோதரர்கள் இப்படியான விஷயங்களில் கொஞ்சம் அவதானமாக இருங்க. காசுகள் ஒன்றுமே செய்யலை, நாங்களும் எங்களுடைய பெற்றோர் தாய் தந்தையர் மட்டுமில்லாமல் கணவன் மனைவி பிள்ளைகளுக்கு அனுப்பத்தான் வேணும். ஆனால் ஒரு அளவுக்குள்ளே தான் போக வேண்டி வரும். அந்த விஷயத்தை வந்து கவனத்தில் கொள்ளுங்க, பார்க்கலாம். இது சம்மந்தமாக மேலே விவரங்கள் ஏதாவது கிடைக்கின்ற பட்சத்தை நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். இந்த விஷயம் இப்படி இருக்கின்ற பொழுது வாகனம் ஓடுகின்ற எங்களுடைய சகோதரர்கள் நிறைய பேர் வாகனம் ஓடுவீங்க. இப்போ நாங்களும் வாகனம் ஓடுறதால இந்த விஷயம் நிறைய தெரிய வருகிறது. அதாவது இனி வருகின்ற குளிர்காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஐஸ் வந்து வாகனத்தில் கொட்டி இருக்கும். வாகனத்தில் கொட்டி இருப்பதை க்ளீன் பண்ணுறது எல்லாமே வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம் மட்டும் இல்லாமல் சுரண்டி எடுக்கணும். அது சில நேரங்களில் கையெல்லாம் குத்தும். நாங்கள் என்ன செய்வோம் என்று சொன்னால் வாகனத்தை ஸ்டார்ட் பண்ணி விட்டு ஹீட்டரை போட்டு விட்டோம்னு சொன்னால் கண்ணாடிக்கு அந்த ஹீட்டரினூடாக அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த சூடாகின்ற பொழுது அந்த தண்ணி தண்ணியாகின்ற பொழுது அது வலிக்கிறது ஈஸியாக இருக்கும். ஆனால் இது வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையில் வந்து வாகன விதிமுறையின்படி, வாகனம் ஓடுகின்ற சாரதி விதிமுறையின்படி அது வந்து தவறான விஷயம். நாங்கள் வந்து வாகனம் ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. ஸ்டார்ட் பண்ணாமல் நாங்கள் அந்த ஸ்ப்ரே மருந்தோ அல்லது வந்து ஏதாவது ஒன்றை கொண்டு தான் அதை வந்து க்ளீன் பண்ணணும். ஒரு காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா முன் கண்ணாடியை மட்டும் க்ளீன் பண்ணுறோம். அதே மாதிரி ரெண்டு சைடு கண்ணாடியிலையும் வந்து அந்த கதவு ரெண்டு சைடு கதவுலையும் வந்து கண்ணாடி சைடு கண்ணாடியை பார்க்குற அளவுக்கு க்ளீன் பண்ணி போட்டு ஓடுவார்கள். அப்படி வந்து இனிமேல் ஓட முடியாது. நீங்கள் கண்ணாடி ஃபுல்லாக நான் எல்லா கண்ணாடியும் 4 8 கதவுன்னு சொன்னால் 8 கதவுல இருந்து மேல் கூட்டில் மேல் தட்டில் இருந்து முன் கண்ணாடியிலேருந்து எல்லாமே வந்து க்ளீன் பண்ணணும். நீங்கள் பார்க்கிங்கில் வச்சு செய்கின்ற போது தெரியாது. ஆனால் நீங்கள் பொது இடங்களில் இல்லை ரோட்டில் வச்சு நீங்கள் அப்படி க்ளீன் பண்ணுகின்ற பட்சத்தில் போலீஸார் வந்தால் உங்களுக்கு வந்து பரிசை பொறுத்தவரை 135 ரூபா உங்களுக்கு வந்து நீங்கள் தண்ட பணம் கட்ட வேண்டி வரும். பரிசை விட்டு வெளிகளில் சில நேரங்களில் 750 ரூபா வரும், 690 675 ரூபா வரும், 750 ரூபா வரும். அது அந்தந்த நேரத்தில் வர போலீஸாரோ அல்லது வந்து அவர்கள் எழுதுபவர்களை கொண்டு எழுதுகின்ற போலீஸார் அவர்களுடைய மனநிலைமையை பொறுத்த சில நேரம் நாங்கள் ஏதாவது அவர்கள் கதைக்க நாங்களும் திருப்பி கதைச்சு விட்டோம்னு சொன்னால் கூட எழுதி விட்டுருவார்கள். ஸோ அதை ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த குளிர்காலங்களை வந்து அநேகமாக வீதிகளில் நீங்கள் போகிறீங்கன்னு சொன்னால் உங்களுடைய இந்த ஸ்டொப்புகளில் நீங்கள் நிற்கின்ற பொழுது உங்களோட டயர்களை வந்து போலீஸ் முனிசிபலோ போலீஸ் நேஷனலோ அல்லது வந்து போலீஸ் ஜோந்தாமேரியோ பார்க்கின்ற பட்சத்தில் உங்களோட வாகனத்தினுடைய டயர் தேஞ்சிருந்தால், வாகனத்தினுடைய டயர் தேஞ்சிருந்தால் உடனடியாக போலீஸார் வந்து உங்களை மறிப்பாங்க. வாகனத்தினுடைய டயர் மட்டும் இல்லை, அதுவே இந்த வந்ததுக்கு அப்புறமாக கண்ட்ரோல் டெக்னிக்ல இருந்து வாகனத்தினுடைய அதை பார்த்து இதை பார்க்க எல்லாத்துமே வந்து செக் பண்ணுவாங்க. ஸோ உங்களோட வாகனங்களுடைய டயர்கள் இந்த குளிர்காலங்களில் தேய்கிறது அப்படின்றதன் பட்சத்தில் அநேகமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வாகனனுடைய டயர் வந்து இப்போ ரெண்டு டயரோ மூன்று டயரோ ஒன்று பின்னோ முன்னுக்கோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சமாச்சும் டயரை வந்து நீட்டாக வச்சுருங்க. ஏன்னா அதை பிடிச்சாங்கன்னு சொன்னால் அதுக்கு வந்து 90 ரூபாவும் ஒரு இடத்துல எழுதுறாங்க, ஒரு இடத்துல 135 ரூபா எழுதுறாங்க. அதுகளில் வந்து அந்த விஷயத்தை வந்து அவதானமாக இருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த குளிர்காலம் அப்படின்ற பொழுது இந்த வாகனங்கள் உள்ளுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களோட வாகனங்கள் ஹீட்டர் வேலை செய்யாது. நீங்கள் குளிர்காற்று வந்து கொண்டே இருக்கும், ஹீட்டர் வேலை செய்யாது. ஹீட்டர் வராத பட்சத்தில் வந்து வாகனத்துடைய கண்ணாடிகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆவி பிடிக்கும். ஆவி பிடிச்சேன்னு சொன்னால் உங்களோட வாகனம் துணியாக துடைச்சி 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 நீங்கள் ஓடுனீங்கன்னு சொன்னால் அது கூட காவல் போலீசாரை வந்து மறிக்கிறன்ற பட்சத்தில் வந்து அதுக்கான தண்ட பணம் கட்டாயம் அறவிடுவார்கள். ஏன்னு சொன்னால் நாங்கள் அதை துடைக்கிறதால ஒரு கையால் துடைச்சி கொண்டு ஒரு கையால் ஓடுவோமாக இருந்தால் வாகனம் வந்து விபத்துக்கான அதிகளவு விபத்து வருவதற்கான வாய்ப்புகள் வந்து அளவுக்கு அதிகமாக இருக்குது. அதே மாதிரி குளிர்காலங்களில் நீங்கள் அநேகமானோர் எங்களோட சகோதரர்கள் அநேகமாக குளிர்காலங்களில் இந்த எங்களுக்கு இங்கே France இந்த டயர் மாற்றுற பிரச்சனை கிடையாது, சங்கிலி செயின் போடுற முறையாக கிடையாது. நாங்கள் பரிசுக்குள்ளே பரிசை விட்டு வெளியிலேன்னு சொன்னால் டயருக்கு செயின் போடுறது இருக்குது. இங்கே எங்களுக்கு அந்த விஷயம் இல்லை. ஆனால் நீங்கள் வந்து உங்களோட டயர் பிரேக் கட்டைகளை வந்து நீங்கள் குளிர்காலமாக ஸ்டார்ட் பண்ண போறியா கொஞ்சம் பார்த்து வச்சுக்கொள்ளுங்க. ஏன்னா வீதிகள் எல்லாமே ஓரளவுக்கு இப்போ வந்து வீதிகள் புனரமைக்கப்பட்டு வீதிகள் எல்லாமே வந்து இப்போ பளிச்சென்று இருக்குது. அது உப்படிக்காமல் விட்டால் ஐஸ் கொட்டிச்சென்னு சொன்னால் அப்படியே வழி கொண்டு போகும் கார். மற்ற இன்னொரு விஷயம், இந்த கார் இந்த குளிர்காலத்தில் நான் ஒரு விஷயம் என்னுடைய தனிப்பட்ட அனுபவத்தில் சொல்லித்தாரேன். உங்களுடைய கார் குளிர்காலத்தில் நீங்கள் ஓடிட்டு போகிறீங்க, ஐஸ் கொட்டிகிட்டு இருக்கு, ஐஸ் கொட்டிகிட்டு இருக்கு. ஐஸ் கொட்டி கொண்டிருக்கின்ற பொழுது உங்களோட கார் டயர் பிரச்சனையோ அல்லது ஏதோ ஒரு காரணம் டயர் வழுக்கிட்டு போகுது, கார் ஒரு பக்கம் இழுத்துட்டு போகுது அப்படின்னு சொன்னால் நீங்கள் காரை கண்ட்ரோல் பண்ண நீங்கள் ஒரு காலம் நினைக்கிறீங்க. அடிபட போகுதுன்னு சொன்னால் வேறு வழியே இல்லை. நீங்கள் உங்களோட வாகனத்தில் வந்து உங்களோட கண்ட்ரோலை விட்டுருங்க. காலில் பிரேக்கை வச்சு பிரேக்கில் காலை வச்சு கொண்டு ஸ்டேரிங்கை கையை விட்டிங்கன்னா ஒரு பக்கம் இழுத்து கொண்டு எங்கே ஒரு கரையில் அடிச்சு போட்டு நிற்குமே ஒழிய நீங்கள் காரை கண்ட்ரோல் பண்ண நினச்சிங்கன்னு சொன்னால் நீங்களும் அடிபட்டு அடுத்த காருக்கும் அடிபட்டு அது ஏதோ ஒரு பிரச்சனையில கொண்டு வந்துவிடும். ஒரு கார் உங்களுக்கு இந்த குளிர்காலத்தில் இழுக்குது, ஒரு பக்கம் டயர் இழுக்குது, டயர் வழுக்குது, வழி கொண்டு போகுதுன்னு சொன்னால் அப்படியே காருன்ற பக்கத்துக்கு அப்படியே விட்டுடுங்க. ஏன்னு சொன்னால் அதுதான் சிறந்த வழி. அப்போ உங்களுக்கு ஏர் பேக் இருக்கும்னு சொன்னால் ஏர் பேக் அதில் அதே வந்து நார்மலாக ஏர் பேக் வெடிச்சுன்னு சொன்னால் உங்களை பாதுகாக்கும். அதனால் நீங்கள் கார் இழுத்து கொண்டு போகிற பக்கத்துக்கு அப்படியே விட்டுட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அது மிக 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 பாதுகாப்பான அந்த வழி. நார்மலாக இந்த விஷயங்களில் வந்து மிக மிக அவதானம் பாருங்கள். மற்றது வந்து வாகனத்தில் வந்து எப்போவுமே வந்து அந்த ஸ்ப்ரே, அதாவது என்ன ஸ்ப்ரே என்று சொன்னால் இந்த ஐஸுக்கான ஸ்ப்ரே நீங்கள் அநேகமாக அந்த வாகனத்தினுடைய பார்ட்ஸ் சாமான் பண்ணுற கடைகளில் இருக்குது. அதில் போயிட்டு நீங்கள் கேட்டிங்கன்னு சொன்னால் நீங்கள் குளிர்காலங்களில் வேண்டி அந்த ஸ்ப்ரே ஒன்று கட்டாயம் வச்சிருக்கோம். இனி வருகின்ற காலத்தில் எல்லாத்துக்குமே அரசாங்கத்தை பொறுத்தவரை எங்கெங்கே வந்து எப்படி காசு எடுக்கலுமோ அந்தந்த வழிகளில் காசு எடுக்கிறது. சில நேரங்களில் நீங்கள் இதை ஒரு மரத்துக்குள்ளேயோ அல்லது வந்து ஒரு கேமரா ஒரு ரோட்டில் விட்டுட்டு எடுக்கல, கேமரா மேலே இருக்கிறது, கேமராலாம் உங்களை கண்ட்ரோல் பண்ணுறாருன்னு சொன்னால் அதை கூட வச்சுக்கொண்டு உங்களுக்கு வந்து 135 ரூபா தண்ட பணம் அடித்து வீட்டை துண்டு அனுப்புவாங்க. அதையும் வந்து ஏற்றுக்கொள்ளத்தான் வேணும், வேறு வழி இல்லை. சில நேரங்களில் உங்களுக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்னு தெரியாத ஆட்களுக்காண்டி தான் இந்த விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் தெரிஞ்ச விஷயம், பார்த்து கொண்ட விஷயம், அறிஞ்ச விஷயத்தை உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். இது பற்றி உங்களுடைய நாலு நண்பர்களை நீங்கள் வீடியோ ஷேர் பண்ண வேணா நீங்கள் சொல்லி வச்சுக்கொள்ளுங்க. இப்படி ஒரு விஷயம் வந்து இருக்கிறதா, கார் வந்து நாலு பக்கம் எல்லா பக்கமும் ஐஸ் வந்து வலிச்சிட்டு தான் ஓடணும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நன்றி, மீண்டும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன்.